நமோ கணேசாய. ஸ்ரீ குருப்யோ நமஹ. வடலூர் ராமலிங்க சுவாமிகளை அறியாதவர்கள் யாரும் இருக்க முடியாது. அவர் அகிம்சையை போதித்தவர். அவர் வழியே வந்தவர் பாடகச்சேரி ராமலிங்க சுவாமிகள். பாடகச்சேரி ராமலிங்க சுவாமிகள் நாம் மனித பிறவியிலிருந்து உயர்ந்த பிறவியை அடைவதற்கு ஒரு 18 உபதேசங்களை கூறியுள்ளார்கள். அவைகள் என்னென்னவென்று பார்ப்போமா? முதலாவதாக, அதாவது பூஜ்யாய ராமலிங்காய ஜோதிஷே சாந்தரூபிணே பஜதாம் கல்பவருக்ஷாய குரவே அன்னதாத்ரே நமஹா என்ற சித்தருக்கு ஒரு வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு அவருடைய பொன்மொழிகளை பார்ப்போம். முதலாவதாக, அன்பே சிவம் சிவமே பரஞ்சோதி. எங்கெங்கு அன்பெல்லாம் இருக்கிறதோ அங்கெல்லாம் சிவபெருமான் இருக்கிறார். அந்த சிவபெருமானே பரம்பொருளான ஜோதி ஆவார். இரண்டாவது, அந்த ஜோதியை நாம், சிவஜோதியை நாம் தினமும் தொழ வேண்டும். அப்படி தொழுதால் நமக்கு நன்மை வரும். அதைத்தான் ஜோதி தொழு நன்மை பெறு என்று இரண்டாவதாக சொல்லியிருக்கிறார். மூன்றாவது, புலால் வேண்டாம், கள்ளும் வேண்டாம். எல்லா ஞானிகளும் உபதேசிப்பதுதான். ஜீவஹிம்சை கூடாது, மயக்கம் தரும் கள்ளும் கூடாது. இதையே புலால் வேண்டாம் கள்ளும் வேண்டாம் என்று உபதேசித்துள்ளார். அடுத்தது, பிறர் பெண்ணும் வேண்டாம் பொண்ணும் வேண்டாம். இதுவையிலும் எல்லோருக்கும் தெரியும். ஒருவனுக்கு ஒருத்தி என்ற வேத மரபுப்படி மாற்றார் மனைவி அல்லது பிறர் பெண்களின் மேல் நாம் ஆசை வைக்கக்கூடாது. பொன் பொருள்கள் மீது அதிகமாக, தேவைக்கு அதிகமாக ஆசை வைக்க வேண்டாம் என்பதை பிறர் பெண்ணும் வேண்டாம் பொண்ணும் வேண்டாம் என்று கூறுகிறார். அடுத்தது, தொண்டு செய், மக்கள் பசியாற்று, உன் பிணி அகலும், நற்பணி தொடரும். எல்லோரும் தொண்டு செய் என்று மாத்திரம் சொல்லுவார்கள். என்னென்ன தொண்டுகள் செய்தால் என்ன நன்மை வரும் என்று இவர் கூறுகிறார். தொண்டு செய்வோமானால் அந்த தொண்டு மக்களை பசு ஆற்றுவதற்கு உரியதாக இருக்குமேயானால் உன் உடலில் தோன்றிய பிணிகள் அகலும், நற்பணிகள் தொடரும் என்று உபதேசிக்கிறார். அடுத்தது, குருவினை நினை, இடம் தீரும், அவர் அருள் அறிவு கூட்டும். எவ்வளவு பெரியவராக இருந்தாலும் தனக்கென்று ஏற்பட்ட ஒரு குரு, அவரை எப்பொழுதும் நாம் ஸ்மரித்துக் கொண்டிருக்க வேண்டும். அந்த குருதான் பிரம்மா விஷ்ணு சிவன் என்று சொல்லக்கூடிய மூலக்கடவுள் ஆவார். குருவிடத்திலிருந்து உபதேசம் பெற்றுக்கொண்டு குருவை ஒரு காலத்திற்கு அப்புறம் நிந்திக்க ஆரம்பித்து விடுகிறார்கள். அவைகளெல்லாம் கூடாது. நாம் ஒரு கல்வியை அல்லது ஒரு உபதேசத்தை ஒருவரிடமிருந்து பெற்றுக்கொண்டவையானால் அவர் குருவாகிறார். அந்த குருவை நாம் தினமும் தியானம் செய்து போற்றிக் கொண்டே வந்தோமானால் ஏகலைவன் போல் அவருக்குள்ள அனைத்து விதமான கல்விகளும் வந்து ஞானம் பிறக்கும் என்பதைதான் குருவை நினை கஷ்டம் தீரும், அவர் அருள் அறிவு கூட்டும் என்று கூறுகிறார். அடுத்தது பாருங்கள், பிறர் துன்பம் பொறாதே ஈன்றதை செய். ஒரு நாளைக்குள் நாம் ஏதாவது தர்மம் செய்ய வேண்டும். அந்த தர்மம் தேவையானவர்களுக்கு போய் சேர வேண்டும், துன்பப்படுபவர்களுக்கு போய் சேர வேண்டும். ஆகவே பிறர் துன்பம் பொறாமல் இருக்க வேண்டும். மற்றவருடைய துன்பத்தை துடைப்பதற்கு தம்மால் இயன்ற உதவியை செய்ய வேண்டும். பிறர் துன்பம் பொறாதே இயன்றதை செய் என்று கூறுகிறார். அடுத்தது மக்கள் தொண்டே ஈசன் தொண்டு. மக்களுக்கு நீ என்னென்ன செய்கிறாயோ அவர்களுக்கு செய்யும் தொண்டு கடவுளுக்கு செய்தால் போல் ஆகும் என்று கூறுகிறார். ஆக இந்த 8 உபதேசங்களை மாத்திரம் நாம் இன்று விரிவாக பார்த்தோம். மீதி 18 உபதேசங்கள், இப்போ மீதி 10 உபதேசங்கள் இருக்கிறது. அதை என்னவென்று பார்த்து அதனுடைய விஸ்தாரத்தை நாளை பார்ப்போம். 9 சிவத்தை நாடு, தீபத்தை போடு, நன்மை நாடும், யோகம் கூடும். 10 கல்விக்கண் திற, ஞானக்கண் திறக்கும். 11 பிறர் நோய் போக்கு, உன் நோய் போகும். 12 வறியவருக்கு உதவு, வாட்டம் மகளும். 13 விழிக்கும் முன் விழி செஞ்சுடர் தொழு. 14 அனைவரும் அதுவே, அனைத்தும் அதுவே. 15 ஒரு மனை போதும் கற்பை பேணு. 16 விட்டது தொடரும், தொடர்வதை நிறுத்து. 17 உலகம் பெரிது வாழ்க்கை சிறிது, சிறிதில் பெரிதிக்காள். 18 பெரியவனாவாய் பேரின்பம் பெறுவாய். ஆக நாளை இந்த 9வது உபதேசத்திலிருந்து 18வது உபதேசம் வரை விரிவாக காண்போம். இன்று நாம் பார்த்த இந்த 8 உபதேசங்களை சிந்தித்து செயல்படுவோம். நாராயண நாராயண.